கிறிஸ்துவில் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட உங்களோடு பேசுவதில் மிகுந்த சந்தோஷம்.
முதலாவதாக 2 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரத்தில் 14ஆம் வசனத்தை வாசிப்போம். உன்னிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட அந்த நற்பொருளை நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஆவியினாலே காத்துக்கொள். இந்த வசனத்திற்காக முதலில் தேவனுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த வேதவசனத்தின் வாயிலாக நீர் என்ன பேச விரும்புகிறீரோ அதனை வெளிப்படுத்தும். ஆமென். நம்முடைய வாழ்க்கையில் ஜெபம் என்பது மிக முக்கியம் என்பதை அறிந்திருக்கிறோம். நம்முடைய ஜெப வாழ்க்கைக்கு பரிசுத்த ஆவியானவர் துணையாக இருக்கிறார் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
ஜெபம் என்பது நமக்கும் தேவனுக்குமான ஒரு தொடர்பு. ஒரு அர்த்தமுள்ள ஜெப வாழ்க்கைக்கு தேவ ஆவியானவரின் துணை மிக அவசியம்.
ஒவ்வொரு விசுவாசிக்குள்ளும் பரிசுத்த ஆவியானவர் வாசம் பண்ணுகிறவராய் இருக்கிறார்.
கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல என்று வேதாகமம் கூறுகிறது.
இன்றைக்கும் சிலர் இரட்சிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லிக்கொண்டு உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறுகிறார்கள். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் நம்மில் வாசம் பண்ணுகிறபடியால் நம்முடைய எண்ணங்களை அவர் ஆளுகை செய்கிறார். நம்முடைய பேச்சிலும் சிந்தையிலும் அவர் ஆளுகை செய்கிறார். பரிசுத்த ஆவியானவர் நம்மில் வாசம் பண்ணும்போது நம்முடைய வாழ்க்கையில் விசுவாசத்திற்குரிய சிந்தனைகள், எண்ணங்கள் நம்மில் காணப்படும். 1 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில் பவுல் நற்பொருள் என்று ஒன்றை குறிப்பிடுகிறார். நீ கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தோடும் அன்போடும் என்னிடத்தில் கேட்டிருக்கிற ஆரோக்கியமான வசனங்களின் சட்டத்தை கைக்கொண்டிரு. தேவனுடைய வார்த்தையை பற்றிக் கொண்டு அதன் அடிப்படையில் வாழுகின்ற வாழ்க்கை முறையே அந்த நற்பொருளாக பவுல் சொல்லுகிறார். பரிசுத்த ஆவியானவர் நம்மில் வாசம் பண்ணும்போது இரண்டு அருமையான காரியங்களை நமக்குக் கொடுக்கிறார். ஒன்று, தேவனோடு கொண்டிருக்கிற தொடர்பை அவர் நிலைப்படுத்துகிறார். மற்றொன்று, அவருடைய வார்த்தையை கைக்கொண்டு வாழ நமக்கு உதவி செய்கிறார்.
இதை ஒரு மனிதன் சுயமாக பின்பற்ற முடியாது.
அவர்கள் ஜெபித்தாலும் வேதம் வாசித்தாலும் அதை தங்கள் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதில் தோல்வியாக வாழ்ந்து கொண்டிருப்பார்கள்.
பரிசுத்த ஆவியானவர் நம்மில் வாசம் பண்ணும் பொழுது மட்டுமே நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் வெற்றியுள்ளவர்களாகவும் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்களாகவும் வாழ முடியும்.
நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் பரிசுத்த ஆவியானவர் இருக்கும் பொழுது நிச்சயமாக சமாதானத்தோடு, சந்தோஷத்தோடு, நிறைவோடு
வாழ்கிற வாழ்க்கையையே வேதம் நமக்கு போதிக்கிறது.
இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையின் வாயிலாக உங்களோடு பேசியிருப்பார் என்று விசுவாசிக்கிறேன்.
அன்பின் தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுக்கு சமாதானத்தை கட்டளையிடுவாராக. ஆமென்.